Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் எல்லாமே இந்த இப்போ கொஞ்ச நாளாகவே நம்ம என்ன போட்டுட்ருக்கோம்னா, இந்த ஒரு சீரியலில் என்ன போடுறோன்னா, அதாவது பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க, பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி பார்த்து பார்த்து நம்ம செஞ்சு கொடுக்கணும். ஓகே, இன்றைக்கி அப்படி ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து நான் இப்போ ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோ இல்லை நான் கடைக்கோ நம்ம போகணும்னு வச்சுக்கோங்க, நம்ம சும்மாவே வரமாட்டோம், ஏதாவது என்ன இருக்குன்னு பார்த்துட்டே இருப்போமா. இன்றைக்கி எனக்கு என்ன வந்துச்சுன்னா, போன உடனே பார்த்தா பாவு பன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுதான் நான் வாங்கிட்டேன். இங்கே பாருங்கள், இதே மாதிரி கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா கடையிலையுமே உங்களுக்கு இப்போ வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். அதை கட் பண்ணி காமிக்கிறேன். இதில் நான் 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கான மசாலா தான் நம்ம எப்படி எப்படி பண்ணி இந்த பிள்ளைங்களுக்கு எப்படி வச்சு சாப்பிட போகிறோம்னு பார்க்குறோம். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியதாக, நமக்கு வந்து டைம் ரொம்ப ஆகக்கூடாது, ரொம்ப ஈஸியாக இருக்கணும். ஸோ இதை இன்றைக்கி வந்து நம்ம பண்ண போகிறது குக்கரில் தான் பண்ண போகிறோம். இதை தனியாக வந்து அவிச்சு எடுத்து அப்புறமா போட்டு மசாலாலாம் போடுவாங்க, அப்படிலாம் வேண்டாம். குக்கரை வந்து முதல்ல நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சமையல் கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரொம்பவே ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இது நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உங்கள் நியூலி கப்பலாக இருந்தால் ஹஸ்பண்ட் உங்களை வந்து ரொம்பவே பாராட்டுவாங்க. குட்டி பிள்ளைங்க இருக்காங்கன்னா அந்த வீட்டிலனா அம்மா அப்பாவை அம்மாவை ரொம்பவே ஹாப்பியாக சூப்பராக பண்ணிக்கமாம்பாங்க. அந்த அளவுக்கு செம சூப்பராக இருக்கும். இப்போது குக்கர் வந்து சூடானோடனே இதுக்கு வந்து ஆயில் ஊற்றக்கூடாது, இதுக்கு பட்டர் தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? நான் வந்து ஒரு 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன் பட்டர் எடுத்துருக்கேன். இப்போ பட்டர் நம்ம வந்து போட்டுக்கலாம். பட்டர் சூடான பிறகு என்னென்னலாம் ஆட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பட்டர் 2 ஸ்பூன் எடுத்துருக்கேன், அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல கொஞ்சம் பட்டர் வந்து மெல்ட் ஆகட்டும். உருனதுக்கப்புறமா ஜீரகம் சேர்த்துக்கோங்க, 1 ஸ்பூன். நான் போட்டுக்கோ குட்டி ஸ்பூன். பட்டர் நல்லா மெல்ட் ஆகிட்டு இப்போ வந்து ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தான் போட்டாச்சு. போட்டுட்டு கூடவே நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஆனியனை அது கூட போட்டுக்கோங்க, போட்டு வதங்கட்டும். இதுக்கு வந்து கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சு கட் பண்ணியிருக்கேன். ஓகே, நீங்கள் பெருசாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். இது வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். லைட்டாக வதங்கினோடனே இப்போ நம்ம வந்து தக்காளி உள்ள போட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு முதல்ல வந்து வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போது இப்போ இது கூட என்னென்னலாம் நான் சேர்க்கேன் பாருங்களேன். பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க பாருங்க. அதுக்கு முன்னால் சாரி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, மறந்துட்டேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டை அவ இன்னைக்கு வீடியோ எடுக்காங்களா, கொஞ்சம் மறந்துட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும் சரிங்களா? 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்கேன், அதுக்குள்ளே காய்கறி போயிட்டேன்.
இஞ்சி பூண்டு அதோடு சேர்த்து வதக்குங்க. கூடவே கரம் மசாலா, இது வந்து நம்ம வீட்லேயே அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த கரம் மசாலா தான். அதையும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் இந்த கரம் மசாலா வீடியோலாம் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. கூடவே ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது தேவையான அளவுக்கு காரம், இதுக்கு எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு எவ்வளோ தேவை, நிறைய சாப்பிட்றதா இருந்தால் நிறைய போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட சின்ன ஸ்பூன் தான், இதுக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன்னா ஒரு ஸ்பூனோட நிறுத்திக்கோங்க. அடுத்ததாக தனியாத்தூள், அது வந்து ஒரு ஸ்பூன். பாருங்க, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இது கூடவே கடைசியாக கொஞ்சமாக நம்ம முதல்லயே ஜீரகம் வந்து நம்ம வந்து போட்டு தான் தாளிச்சிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக ஜீரக பொடி போட்டுக்கிட்டேன் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு. ஏன்னா அவ்வளோதான் இருந்துச்சு, இது கடையில் வாங்கினது காலி. எல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. பாருங்க, வேறு நல்ல ஒரு வதக்குனோடனே வாசனை எப்படி செமையாக வரும். இந்த ஸ்டேஜில் இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசா. ஏன்னா குக்கரில் ஒரு விசில் நமக்கு வேகணும். அப்புறமா ஒரே ஒரு கேரட்டு, சரியா, அதையும் கட் பண்ணியிருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவரில் கொஞ்சமாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கேப்சிகம், இது எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு காலையிலேயே பட்டாணி வந்து வேற ஒரு டிஷ்ஷுக்காக நான் அவிச்சு எடுத்துட்டேன். ஸோ அதனால அந்த பட்டாணியை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்ததுனால இப்போ இந்த பட்டாணி நான் சேர்க்கலை. ஏன்னா இது நல்லாவே ஸ்மாஷ் ஆகி நல்லா வெந்து வச்சிருக்கேன். கடைசியில் இது வெந்ததுக்கப்புறமா இதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பட்டாணியை வந்து பச்சை பட்டாணியாக இருந்தால் நீங்கள், அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா இது கூட போட்டுக்கோங்க. அப்படி இல்லை காஞ்ச பட்டாணி அப்படின்னா நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இல்லை சாயங்காலம்னா காலையில் ஊற வச்சு ஈவினிங் இது கூட போட்டு அவிச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் அவிச்சதுனால இது மட்டும் தனியாக வச்சுக்கிறேன். அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலர் கலருங்க. இப்போ காய்கறி எல்லாமே பார்த்துருப்பீங்க நீங்கள் பாவ் பஜ்ஜி சாப்பிடும்போது எல்லாமே சேர்ந்து நல்லா ஸ்மாஷ் ஆகி இருக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவரும் உங்களுக்கு வரும் அந்த கேப்சிகம்லாம் போடும்போது. ஸோ இப்போ கொஞ்சம் அந்த காய்கறி போட்ட அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. எல்லா காய்கறிலையும் உப்பு காரம்லாம் பிடிக்கிறதுக்கு நல்ல ஒரு கிளறு கிளறி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது தண்ணி அளவுலாம் நான் சொல்லலை, ஏன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கே காய் எவ்வளோ வேகும் அப்படின்னு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருப்பேன், தெரியுதா? இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கூட ஊற்றிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது தன்னால் திரும்ப வந்து இது பண்ண வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ குக்கரை மூடிட்டு குக்கரில் ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணி 5 நிமிஷம் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்கள் விசில் வந்து ஒரு வேளை ஒரு சிலர் வந்து 3 விசில் 4 விசில் வைப்பீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கீங்களோ அது வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை வந்து மூடிடுங்க.
விசில் வந்து நான் ஆஃப் பண்ண பிறகு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. விசில் போயிடுச்சு. ஓகேங்களா? ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிலே வந்திருக்கு பாருங்களேன். இதை உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். அதாவது இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் எடுத்துகிட்டு இப்படி அமுக்கி விட்டீங்கன்னா நமக்கு நல்லா வந்து ஜாம் ஆகிட்டா நல்லா எல்லாமே வெந்துடுச்சு. இப்படி நீங்கள் பார்க்கும் போதே இப்படி இருக்கும். ஆனால் வந்து எல்லாம் நல்லா இது வந்து மசிச்சு விடணும் இப்படி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா. இப்போ நான் மறந்துடாமல் இங்கே பாருங்க, நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த பட்டாணி உள்ளே போட்டுக்கணும். பட்டாணி போடுறது தான் டேஸ்ட்டே. ஸோ பட்டாணியை நம்ம நல்லா அவிச்சு வச்சிருக்கிறதுனால அது இதுக்குள்ளே போட்டாச்சு. நான் போட்டிருக்க தண்ணி வந்து கரெக்டாக இருக்கு பாருங்களேன். இதை நல்லா மசிச்சு விட்டு ஒரே ஒரு கொதி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த இதில் பார்க்கும்போது அந்த மசாலா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா போட்டு கடைஞ்சிக்கோங்க. மற்ற வச்சு கடைங்கிறதுனாலும் கடைஞ்சிக்கோங்க. இப்போ எனக்கு நல்லா வெந்ததுனால நான் ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா போட்டு கிளறி விட்டுக்கிறேன். ஒரு 2 நிமிஷம். அதுக்கு முன்னாலே இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்க முடியாமல் இந்த பாருங்கள் பாவ பஜ்ஜிக்கு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி ஆரம்பிச்சாச்சு. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு அவசரம். எனக்கு தான் வெயிட்டிங் குக்கர் விசில் வர்றதுக்காக. இப்போ நம்ம நல்லா வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து கிளறி எடுத்துக்கணும். ஓகேங்களா? எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது இந்த கன்சிஸ்டன்சி. நான் கொஞ்சமாக இப்போ வந்து நான் அடுப்பை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் சூடாகிறதுக்காக ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடைசியாக பாருங்க, கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி போட்டுருங்க. அதே மாதிரி ஒரு லெமனை புழிஞ்சு விடுங்க. அப்போ தான் வந்து அது கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் அப்படி இருந்தால் தான் செம்மையாக இருக்கும். ஸோ ஒரு லெமனை புழிஞ்சு அதில் ஊற்றிடுங்க. இங்கே பக்கத்தில் பாருங்கள், அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் அடுத்தடுத்து ரெடி ஆகிட்டே இருக்குது. சைடில் வந்து நம்ம அந்த பண்ணை சூடு பண்ண வேண்டியதான். பட்டர் ஊற்றி ரெண்டு பக்கமும் போட்டு போட்டு மாற்றி மாற்றி எடுக்க வேண்டியதான். ஒரு பேட்ச் எடுத்தாச்சு. லெமன் ஊற்றியாச்சு. செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது பாருங்கள், கட் பண்ணியிருக்க இதை எடுத்து போட்டுக்கலாம். இதை நீங்கள் வந்து இப்படி லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்கண்ணே. இப்படி வச்சுட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டு ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி எடுக்கணும். கொஞ்சம் சூடாகட்டும். நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. வச்சு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாமா? 2 நிமிஷம் ஆகட்டும். இதை கொஞ்சம் மாற்றி போட்டுக்கலாம். அதுக்கு முந்தி ஒரு பேட்ச் போட்டு எடுத்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து அதை வச்சு சாப்பிட்லாம். இப்போ 2 செட் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டில் டேஸ்ட் பார்த்துடலாம். ஓகே, இந்த மாதிரி எடுத்துட்டு அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து கட்டாயமாக ஆனியன் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அது போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டா தான் நமக்கு அந்த ஒரு டேஸ்ட் வரும். ஆனால் செம சூடாக இருக்கே. இந்த பாருங்கள், இது வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஆயிரும். நம்ம வந்து ரெண்டு பக்கம் பட்டர் போட்டிருக்கோம். அதனால் இதை கொஞ்சம் எப்போவுமே நம்ம போனோன்னா கடைகளில் இந்த மாதிரி லைட்டாக ஒரு பண்ணி இந்த ஆயில், அதாவது நீங்கள் வந்து லெமன் இருந்தால் லெமன் ஊற்றிக்கோங்க. எனக்கு லெமன் வேண்டாங்கிறதுனால நான் லெமன் ஊற்றலை, ஏன்னா இதுலேயே ஊற்றிட்டேன் பார்த்தீங்களா. ஆனால் பிள்ளைங்க கட்டாயமாக லெமன் வச்சு தான் சாப்பிடுவாங்க. இது கொஞ்சமாலாம் எடுக்கக்கூடாது, அப்படியே ஃபுல்லாக போட்டு இப்படி நீங்கள் கடையில் எப்படி வாங்குறீங்களோ அதை விட டேஸ்ட்டாகவே இருக்குங்க. வீட்டில் செய்யும்போது செம்ம சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கட்டாயமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.